යුක්‍රේන යුද්ධයට මැදි වෙලා ඉන්න ශ්‍රී ලාංකික ත්‍රිවිධ හමුදා විශ්‍රාමික සමාජිකයන් විශේෂ
யுக்ரைன் யுத்தத்தில் பங்கேற்றுள்ள இலங்கையின் ஓய்வு பெற்ற முப்படையினர் தொடர்பில் நாடு விசேடம் கவனம் செலுத்தியுள்ளதை அவதானிக்க முடிகிறது.
තියෙනවා. ඒ වගේම මේ පිළිබඳව අපි විශේෂ අවධානය රජය යොමු කරලා තිබෙනවා.
இது தொடர்பில் அரசாங்கமும் கவனம் செலுத்தியுள்ளது. கடந்த பாதுகாப்பு சபை கூட்டத்திலும் அதற்கு முன்னரும் இது தொடர்பில் ஜனாதிபதி, போலீஸ் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு திணைக்கள உறுப்பினர்களும் இது தொடர்பில் கவனம் செலுத்தியிருந்ததுடன் இதற்கான பிரத்யேக வேலை திட்டம் ஒன்றையும் முன்னெடுத்துள்ளோம்.
පසුගිය ආරක්ෂක මණ්ඩල රැස්වීමේදී ක්‍රමත් මේ සම්බන්ධයෙන් අතිගරු ජනාධිපතිතුමා, ඒ වගේම ආරක්ෂක අංශයේ සියලුම සමාජිකයන් සහ පාලක අමාත්‍යවරයා ඇතුළු සියලු දෙනාගේම අවධානය සඳහා ක්‍රියාත්මක කරන්නේ.
அதேபோன்று பல்வேறு தரப்பினரும் எம்முடன் இணைந்துள்ளனர்.
ඒ වගේම විවිධ පාර්ශ්වයන් යුක්‍රේනය සහ රුසියාවේ ඉඳලා
யுக்ரைன் மற்றும் ரஷ்யாவிலிருந்து அவர்கள் எம்முடன் தொலைபேசி அழைப்புகளையும் மேற்கொள்கின்றனர். அதேபோன்று தேவையான சில தகவல்களும் பாதுகாப்பு தரப்பினருக்கு கிடைத்து வருகிறது.
සම්බන්ධ වෙන අවස්ථා තියෙනවා. ඒ වගේම අපිට වැදගත් තොරතුරු කාර්යයක් ආරක්ෂක අංශ වෙත ලැබෙමින් පවතිනවා.
அதற்கமைய ரஷ்ய மற்றும் யுக்ரைன் யுத்தத்தில் பங்கேற்றுள்ள முப்படையினர், அவர்களை அதற்காக ஈடுபடுத்தியவர்கள், நிறுவன மற்றும் தொலைபேசி இலக்கம் உள்ளிட்ட சகல தகவல்களும் பாதுகாப்பு அமைச்சின் விசேட தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு வழங்குமாறு கடந்த காலங்களில் கோரிக்கை விடுத்திருந்தோம்.
ඒ අනුව මේ වන විට රුසියාව හා යුක්‍රේන යුද්ධය සඳහා පිටත්ව ගොස් ත්‍රිවිධ හමුදා විශ්‍රාමික සමාජිකයන් ඔවුන් යෙදෙන ඒ සඳහා සම්බන්ධීකරණය කරගත්තු ආයතන සහ දුරකථන අංක ඇතුළු අදාළ සියලු ආරක්ෂක අමාත්‍යාංශයේ විශේෂ දුරකථන අංකයක් බිංදුවයි එකසිය දහය හාරසිය අටයි හය වෙත කඩිනමින් ලබා දෙන ලෙස
இது தொடர்பில் இதுவரையில் இருநூற்று எண்பத்தெட்டு முறைப்பாடுகள் எமக்கு கிடைத்துள்ளன. பாதுகாப்பு அமைச்சும் போலீஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் புலனாய்வு பிரிவினரும் இது தொடர்பான முழுமையான விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். ஓய்வு பெற்ற சிரேஷ்ட இராணுவ வீரர் ஒருவர் மேலும் சிலரும் இது தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඒ වන විට මේ ගැන පැමිණිලි දෙසිය අසූ අටක් අපිට ලැබී තිබෙනවා.
மனித கடத்தலுடன் தொடர்புடையோர் மற்றும் அதற்கு ஆதரவு அளிக்கும் சிலர் தொடர்பில் தகவல்கள் இருக்கும் பட்சத்தில் நான் ஏற்கனவே கூறிய தொலைபேசி இலக்கத்துக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கிறேன்.
ආරක්ෂක අමාත්‍යාංශයත් පොලිස් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සහ බුද්ධි අංශයත් මේ සම්බන්ධව පුළුල් පරීක්ෂණ පවතිනවා.
அத்துடன் இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக அனைவரின் ஒத்துழைப்பையும் கோரி நிற்கிறோம்.
දැනට පුද්ගලයන් දෙදෙනෙකු විශ්‍රාමික ජ්‍යෙෂ්ඨ හමුදා නිලධාරීන් ඇතුළු කිහිප දෙනෙකු අත්අඩංගුවට ගෙන තිබෙනවා.
இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறோம். பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபட்டு எமது நாட்டு மக்கள் சிரமங்களை அனுபவிக்கின்றனர்.
තවද මේ මිනිස් ජාවාරමට සම්බන්ධ පුද්ගලයන් ඊට අනුබල දෙන පුද්ගලයන් වෙනත් අය සම්බන්ධ අමාරු වැටෙනවා.
இதுவும் அவ்வாறானதொரு சம்பவம் என்றே கூற வேண்டியுள்ளது.
මේකත් එවැනි එක් අවස්ථාවක් බවයි අපිට සඳහන් කරන්න වෙන්නේ.
රුසියාවේ
ரஷ்யாவுக்கு சென்ற இராணுவ வீரர்களில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதா?
සංඛ්‍යාවක් වාර්තා වෙලා තිබෙනවද?
ඔව්, දැනට
ஆம், பல்வேறு தரவுகள் கிடைத்துள்ளன. எனக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
තියෙන තොරතුරු අනුව මියගිය පුද්ගලයන් දාසයක් බව තහවුරු වෙලා තිබෙනවා.
அவர்களின் சடலங்களை இலங்கைக்கு கொண்டு வருவீர்களா?
තාම අපි දන්නේ මේ
உயிரிழப்புகள் பதிவாகியுள்ள தகவல்கள் மாத்திரமே எமக்கு தெரியும். என்னிடம் அந்த தகவல்கள் மாத்திரமே இருக்கின்றன.
තියෙන තොරතුරු එච්චරයි ඔබට ප්‍රකාශ.